சிங்கு, தோசை கொஞ்சம் வடகறி கிடைக்குமா?
இல்லைண்ணே, இன்னைக்கு மசால் தோசைக்கு சாம்பாரும் 2 வகை சட்னியும் மட்டும் தான் பண்ணி வச்சுருக்கோம், வடகறி கிடையாது.
ஓ அப்படியா, சரி பரவாயில்லப்பா, கொஞ்சம் சாம்பார் கொண்டு வரியா?
இதோ எடுத்துன்னு வரேண்ணே. 50 ரூபாய்க்கு மசால் தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு 5 வகை ஐட்டம் கேட்டால் நான் எங்கே போகிறது? டெய்லியும் என் செல்லம் 9 மணிக்கு வந்து இட்லியும் வடகறியும் கேட்பா. இவருக்கு நான் வடகறியெல்லாம் கொடுத்துட்டேன்னா அவள் பாவம் சாப்பிடாமே போயிடுவாள். அவளுக்காக கொஞ்சமாக வடகறி செஞ்சு யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சுருக்கேன். இன்னும் அரை மணி நேரத்தில் என் செல்லம் கடைக்கு சாப்பிட்டு வந்துடும். அதுக்குள்ளே இந்த ஆள் இடத்த காலி பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த ஆள்கிட்ட நான் மாட்டிப்பேன்.
சிங்கு ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கிறாருப்பா. நம்ம எவ்வளோ சாம்பார் கேட்டாலும் வஞ்சகம் இல்லாமல் ஊற்றுறாரு. வீட்டில் என்ன தான் நம்ம பொண்டாட்டி சமையல் செஞ்சாலும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது.
இந்தாப்பா சாம்பார் முள்ளங்கில போட்டு ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன்.
நன்றிண்ணே. இந்த கடையில் இருக்கிற ஆம்பியன்ஸு எங்கேயுமே வராது.
ஆமாப்பா, எங்கள் கடைக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க.
ஞம் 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 ஞம். அண்ணே இந்தாங்க 100 ரூபா. தோசை அருமையாக இருக்குது, போயிட்டு வரட்டா?
சரிப்பா,
மண்ணை பெரிய ஆள், அவர் பெரிய அதிபராக வர வேண்டியவர். இப்படி சின்ன டீ கடை போட்டு இங்கேயே நம்மளுக்காக சேவை செஞ்சிட்ருக்காரு. வரண்ணே, பாய்.
போயிட்டு வா தம்பி, போயிட்டு வா தம்பி. அடடே, கரெக்டாக நேரத்துக்கு என் ஆள் வந்துட்டாடா. பாய்மா, வா வா உட்காரு. உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. வீட்டில் நிறைய வேலை இருந்தது சிங்கு, அதான் வர லேட் ஆயிடுச்சு. சரி, எனக்கு எப்பயும் போல் 2 இட்லி வடகறி எடுத்துன்னு வரியா? உனக்காக கொஞ்சமாக வடகறி மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன். நல்ல வேளை நீ வராமல் போனோன்னே வீணாகி போயிடுமோன்னு பயந்துட்டு இருந்தேன். 2 இட்லி நான் 2 இட்லி, 4 இட்லியாகவே சாப்பிடு. பார்க்க ரொம்ப வீக்காக இருக்க பண்ணி. என்கிட்ட 4 இட்லி சாப்பிட்றதுக்கெல்லாம் காசு இல்லைப்பா. நீ 2 இட்லி கொண்டு வா போதும். நீ 4 இட்லி சாப்பிடு, 2 இட்லிக்கு காசு கொடுத்தா போதும். உட்காரு, வந்துடுறேன். பரவாயில்ல, இந்த சிங்கு நம்ம மேலே ரொம்ப அன்பாக தான் இருக்கிறாரு. நம்ம வீட்லேயே ஒருத்தன் இருக்கான் பாரு, நம்ம கட்டின வீட்டுக்காரன். எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்ருக்கான். வீட்டில் சாப்பிட்டேனா தூங்குனேனா என்ன பண்ணேன்னு கூட என்னை கவனிக்க மாட்டேங்கிறான். இந்த ஆள் எவ்வளோ அன்பாக இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்காரர் எனக்கு கிடச்சிருந்தா என் வாழ்க்கையே சந்தோஷமாக இருந்திருக்கும். எனக்கும் வந்து சிக்கினான் பாரு ஒருத்தன். இந்தா பாய்மா, இட்லி வடகறியும் இது சாப்பிடு சாப்பிடு. ரொம்ப நன்றி சிங்கு.
என்ன அது இது வடகறி மாதிரி தெரியுது. பாய்மா என்ன சாப்பிட்றீங்க?
இட்லி வடகறி சாப்பிட்றேன்ப்பா. சிங்கு தான் எனக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணேன்னு எடுத்துன்னு வந்தார். நீ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா?
இல்லை இல்லை வேணாம்.
ஐயோ, இவன் எங்கே வந்தான்?
யோ சிங்கு, ஆண்டி என்ன ஐயா சாப்பிட்டுனுங்கிறாங்க?
பாய்மாவா, அவங்க கொஞ்சம் வடகறி சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏயா வடகரியை என் ஆளுக்கு வச்சுருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே, அதை விட்டுட்டு வடகரியே செய்யலன்னு என்ன மாதிரி டூப் விட்டேன். இரு, அவன் ஒய்ஃப் வரட்டும், அதுக்கிட்ட போட்டு கொடுக்குறேன்.
தம்பி நாளைக்கு வா, உனக்கு வேணா நிறைய வடகறி செஞ்சு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். தயவு செஞ்சு என் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் போட்டு கொடுத்துறாதடா. அவள் காரணம் எல்லாமே என்னை அடிச்சுட்டு காரணம் சொல்லாமே போயிட்றா. நீ இப்போ காரணத்தை வேற போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, காரணத்தை சொல்லி சொல்லி என்ன அடிப்பாடா.
சரி சரி, எனக்கு என்னத்துக்கு உங்கள் வீட்டு கதை? நான் உங்ககிட்ட 100 ரூபா கொடுத்தேன், நீ எனக்கு 50 ரூபா கொடுக்க மறந்துட்ட. சேஞ்ச் வாங்க தான் வந்தேன். அப்போ தான் தெரியுது நீ என்ன மாதிரி ஆளுன்னு.
சரிப்பா, இந்தா 50 ரூபா. தயவு செஞ்சு எங்கள் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் போட்டு கொடுத்துறாரு.
யோ, எனக்கே வடகறி இல்லைன்னு சொல்லிட்டல நீ. இனிமேல் இந்த ஏரியாவில் எப்படி நீ கடை வச்சுட்டு இருக்க நான் பார்க்குறியா? ஹே.
ஐயையோ, ஏதோ ஒரு வடகரி பைத்தியங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன் போல இருக்குடா. ஒரு வடகரி கொடுக்கலன்றதுக்காக கடையை காலி பண்ணுறேன்னு சொல்கிறானே, இவன் எந்த ஒரு பைத்தியமாக இருப்பான்? டெய்லி எவனா ஒருத்தன் வந்து என்கிட்ட வம்பு இழுத்துட்டு போகிறானுங்க. அது பத்தாததுன்னு என் பொண்டாட்டி வேற எதனா காரணம் சொல்லி காரணம் சொல்லி என் கூட சண்டை வலிச்சு என்னை குமாங்குத்து குத்தினுங்கிறான். கடவுளே, என்னை காப்பாற்று. அடடே, இந்த மனுஷன் ஏன் இப்படி புலம்பி தள்ளுறாரு? எனக்கு என் வீட்டுக்கார் சரியில்லாத மாதிரி சிங்கியோட பொண்டாட்டி சரியில்லை போல இது, அதான் இப்படி புலம்பினுங்கிறாரு.